பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ரூபா மட்டும்தான் செலவாகும் கரண்ட் செலவு அப்படிங்கிறது.
ம்.
அண்ணா வணக்கங்கண்ணா, என் பேர் ராஜேந்திரன். வெள்ளக்கோயிலில் கரூர் ரோட்டில் ஒமேகா இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு இது நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே என்ன முக்கியமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னை ஓலை கிழிக்கிறதுக்காக ஒரு மிஷின் ஒன்று சும்மா சின்னதாக ரெடி பண்ணியிருக்கிறேங்க. ஸ்மால் சைஸ், அதாவது நம்ம எல்லாரும் ஹேண்டில் எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி ஒரு பன்னெண்டு கிலோ வெயிட்டில் வந்து நான் ஒரு மிஷின் தயார் பண்ணி இப்போ சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்கண்ணா.
ம்.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும், அதாவது தோப்பு இருக்கிறவங்க, வீடுகளில் எடுத்து கையில் உரிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க ஒரு நாள் முழுக்க கையில் உரிச்சிக்கிட்டு அப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
கண்டிப்பாங்க.
ஏன்னா தோள்பட்ட போக அவங்க ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் பண்ணி செய்யணும். இப்போ அப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா இது நான் வந்து ரொம்ப கொஞ்சம் சிம்பிளான மாடலில் ரேட்டு குறைவாக, அது நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில், அதாவது முன்ன பின்ன கொஞ்சம் அது அப்போதைக்கு தகுந்த மாதிரி ஆயிரும்.
கண்டிப்பாங்க.
இப்போதைக்கு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். வயசானவங்க, யாரும் முடியாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு லேடிஸ் வீட்டில் எல்லாரும் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே ஈஸியாக அவங்க உரிச்சு சேல் பண்ணிக்கலாம். அது அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ரூபா மட்டும்தான் செலவாகும் கரண்ட் செலவு அப்படிங்கிறது.
ம்.
ஒரு சிலர் நார்மலாக ஓட்டுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு கிலோ ஸ்டார்டிங்கில் ஓட்டுறாங்க. ஓட்டி பழகி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் அவங்களுடைய ஸ்பீடை பொறுத்து இருக்குது. இது பொதுவாக நான் எல்லாத்துக்கிட்ட என்ன ஒரு வார்த்தை சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மெஷின் பவர் கிடையாது, மேன் பவர் தான். நம்ம எவ்வளவு எடுத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்பீட் அவுட்புட் எடுக்கலாமே தவிர மற்றபடி இது மிஷினில் வந்து இவ்வளோ கெப்பாசிட்டி இவ்வளோ ஓட்ட முடியும் அப்படின்னு அது இதில் கிடையாது. அப்புறம் மெக்கானிசமாக ஒன்றும் பெரிய அளவுக்கு அதில் பிரச்சனை இருக்காதுங்க.
ம்.
அது வந்தாலும் சரி பண்ணிக்கலாம். சும்மா நம்ம வெளியில் கிடைக்கக்கூடாத ஒரு பொருள் கிடையாது, நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அந்த பொருளை வச்சு தான் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க.
கண்டிப்பாங்க.
ஈஸியாக வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷம் மோட்டாருக்கு வாரண்டி இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது மெக்கானிசத்தில் ப்ராப்ளம்னா நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க, ஒன்றும் பெரிய அளவுக்கு இருக்காது. இப்போ இது வந்து இந்த மிஷினுடைய இதை பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க வந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிறவங்க நேரடியாக வந்து நாங்கள் அது விளக்கு மிஷினுடைய விளக்கத்தை சொல்கிற போது பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒருவேளை இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாலும், ஏன்னா உங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிற போது நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, பார்சல் சர்வீஸில் கொரியரில் அனுப்புவோம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஜிபே மூலமாக அமௌண்ட் அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு பக்காவாக பார்சல் பண்ணி பார்சல் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எங்கேனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பண்ணி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க.
பார்சல் சர்வீஸ் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்குள்ள தமிழ்நாடு ஃபுல்லாக அவ்வளோதான் வரும்.
அதாவது பார்சலுக்கு உண்டான சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இது ரேட் நம்ம கம்மி பண்ணி கொடுக்கறதுனால அதை மட்டும் எக்ஸ்ட்ரா அவங்க பே பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா போதுமானதாக இருக்கும்.
சரிங்க.
மற்றபடி ஜிபேல கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் பக்காவாக பார்சல் எந்த பார்சல் அவங்களுக்கு நியரஸ்ட் இருக்கோ அதில் நாங்கள். ராஜேந்திரன், Omega engineering works. Cell number பார்த்தீங்கன்னா nine eight four two eight six one five six zero, அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி எட்டு அறுபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபது. இது வந்து இந்த ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா கரூர் ரோட்டில் கடைவீதியிலிருந்து சும்மா ஒரு நடக்கிற தூரம் தான். பாரத் பெட்ரோல் பங்கு இருக்குது, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது எங்கள் கம்பெனி ஒமேகா இன்ஜினியரிங்னு. நன்றி, வணக்கம்.